மேடையில் அமர்ந்திருக்கும் அன்பு சொந்தங்களுக்கும், மேடைக்கு கீழே அமர்ந்திருக்கும் என்னுடைய அன்பு உறவு சொந்தங்களுக்கும், எல்லாமே எங்க மாமா சித்தி அப்படிதான் போன்லயும் அப்படிதான் நான் உங்ககிட்ட எல்லாம் பேசுவேன். என்ன மாமா போன் பண்ணீங்களான்னு கேட்பேன். நடுராத்திரி கூட எனக்கு போன் வரும், கீழ்சிவிரியில இருந்து பாண்டிச்சேரி ஜிப்மர்ல அட்மிட் ஆயிருக்கிறாங்க, நீ உடனே பண்ணு அப்படின்வாரு. உடனே எல்லாமே அது நேர காலமே பார்க்க மாட்டேன். ஏன்னா கீழ்சிவிரிக்கு அது வந்து உலக பிரசித்தி பெற்ற ஒரு கிராமம். எல்லாருக்கும் இந்த கிராமத்தோட பேர் தெரியும். ஏன்னா அப்படிப்பட்ட மண்ணின் மைந்தர்களை பெற்ற ஒரு அருமையான ஒரு கிராமம். இந்த கிராமத்துல இருந்து மண்ணின் மைந்தர்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எவ்வளவு உலக புகழ் பெற்றவர்கள் அப்படின்னு. அப்படிப்பட்ட கீழ்சிவிரி கிராமத்துல இன்னைக்கு நியாய விலைக்கடை திறப்பு விழாவிற்கு வந்திருக்கோம். எப்படி சொல்றதுன்னா, இது வந்து ஒரு நிகழ்ச்சி தான். ஆனா வந்தது நம்மளுடைய அனைத்து சொந்தங்களையும் சகோதர சகோதரிகளையும் எல்லாரையும் பார்க்கணும், கிராம மக்களை பார்க்க வேண்டும் என்பதுக்காக தான் வந்தேன். இந்த பகுதியில கிட்டத்தட்ட ஒரு வாரமா நான் நிறைய லைட்டு, பாராளுமன்ற உறுப்பினர் நிதியில இருந்து லைட்டு திறக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்து கொண்டுதான் இருந்தோம். ஆனா நான் இன்னைக்கு கீழ்சிவிரியில ரேஷன் கடை திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமா போன் பண்ணாங்க. போன் பண்ண உடனே நான் சொன்னேன், சரி மாமா நான் வந்துடுறேன் அப்படின்னு. நான் அப்ப இவர்கிட்ட சொன்னேன், கீழ்சிவிரியில தேதி கேக்குறாங்க, நம்ம ஏதாவது ஒரு நாள் போனோம்னு. நான் போனோம்னு சொன்னேன். அப்படியா கீழ்சிவிரியிலையா, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அவர் வந்துட்டாரு. அந்த மாதிரி வந்தாரு. அப்புறம் நான் சொன்னேன், சரி வாங்க நல்லா ஊர்ல எல்லாம் நம்ம எல்லாருக்குமே குலதெய்வம் நல்லா ஒரு கோயில்ல தானே, ஐயனாரப்பன் தான் போய் பொங்கல் வைப்போம் ஆடி மாசம். அதனால முதல்ல அங்க போய் சாமி கும்பிட்டுட்டு இங்க வரலாம் அப்படின்ட்டு இங்க வந்தோம். இந்த ஊர் மருமகளாக நான் வந்து இந்த பல முறை இங்க கோவில் கும்பாபிஷேகமா இருக்கட்டும், திருமண நிகழ்வுகள் எல்லா விஷயத்துக்கும் இங்க வந்திருக்கிறேன். உங்களை எல்லாம் பார்த்து உங்களோட அளவழி இருக்கிறேன். அப்புறம் ஒரு வாட்டி பொங்கல் நிகழ்ச்சி இங்கதான் மக்கள் தொலைக்காட்சி மூலமா செய்தோம். உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குதா? பொங்கல் இதுக்கு தான் போன் பண்ணீங்களா? எப்படி இருக்கிறா இப்போ? பரவாயில்ல, சரி சரி. அத பஸ் அடிபட்டது. ஆமா, ஜிப்மர்ல ரொம்ப. சரிம்மா, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். சரி உட்காருமா, உட்காரு, பத்திரமா உட்காரு. அதான் உன்னை பாத்துக்குதான் இவ்வளவு கிராமமே இருக்கு, நாங்கெல்லாம் இருக்கிறோம், நீ ஏன் அழுவுற? அழக்கூடாது சரியா? சரியாயிடும் எல்லாம். அதுக்கப்புறம் வந்து அப்படிப்பட்ட ஊர்ல நான் வந்து பல நிகழ்வுகளுக்கு வந்திருக்கிறேன். இந்த ஊரோட பெருமையை பத்தி நான் சொல்லாத இடமே கிடையாது. நீங்க பாத்திருப்பீங்க, எந்த ஊருக்கு போனாலுமே கிராமத்திற்கு போனாலுமே அங்க மகளிர் இருப்பாங்க. அவங்க கிட்ட நான் சொல்லுவேன், ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு பிரசவ வலி ஏற்பட்டா எங்க போவீங்க அப்படின்னு கேட்டா எல்லாம் முழிப்பாங்க. சின்ன பசங்களுக்கு தெரியாது, பெரியவங்களுக்கு தெரியும். பிரசவ வலி வந்தா காலையில வந்தாலும் சரி, மத்தியானம் வந்தாலும் சரி, ராத்திரி வந்தாலும் சரி, எப்படி போகணும், போன் பண்ணணும். போன்லாம் கூட அப்பெல்லாம் இந்த செல்போன் இருக்காது. ஏதாவது ஒரு யார் யார் வீட்டுல யார் வீட்டுல யார்ட்டையா சொல்லி சைக்கிள் எடுத்துட்டு சொல்லுவாங்க. மாட்டு வண்டி டிராக்டர்ல தான் பெரும்பாலுமே போவாங்க. அதுவும் மத்தியானத்துல வயல் வேலைக்கு குடும்பத்துல இருந்து ஆண் பிள்ளைங்களாம் போயிட்டாங்கன்னா அந்த கிராமத்துல வெறும் வயசானவங்களும் பெண்களும் குழந்தைங்களும் இருப்பாங்க. ரொம்ப கஷ்டம். ஆனா இன்னைக்கு போன் பண்ணா நம்ம கிராமத்தை தேடி என்ன வருது? 108. சத்தமா சொல்லணும். 108 யார் விட்டது? யார் விட்டது? உங்க அண்ணன் விட்டது. எப்படி சொல்லணும்? எங்க அண்ணன் விட்டதுன்னு சொல்லணும். எல்லா ஊர்லயும் அதான் சொல்லுவேன். யார் விட்டது? இந்த 108 ஆம்புலன்ஸ் எல்லா கிராமத்துக்கும் போன் பண்ணா போய் சேர்ந்து குழந்தைங்களுக்கா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், பிரசவம் வழியில துடித்து கொண்டிருக்கிற ஒரு தாய்மாரா இருக்கட்டும், முதல்ல உதவிக்கு அண்ணன் தம்பி தான் இன்னைக்கு போய் நிப்பாங்க. அந்த அண்ணன் தம்பி தான் இன்னைக்கு எப்பயுமே போய் நிக்கிறாங்க. எதுக்கு? பிரசவ வலிக்கு யாருக்கு போன் பண்ணுவான்? அண்ணன் தம்பிக்கு பண்ணோடனே அவன் தான் வரும், வண்டி எடுத்து ஐயோன்னு ஓடி வருவாங்க. அதே போல இந்த அண்ணன் தம்பி, இந்த அண்ணன் தான் உங்களுக்கு கூட நிக்கிறாரு, என்னைக்கும் உங்களோட இருப்பாரு. 108 ஆம்புலன்ஸ் விட்ட மாதிரி இன்னும் என்ன வேணுமோ எல்லாமே பண்றதுக்கு தயாராக இருக்கிறோம். எல்லா ஊர்லயும் இதான் சொல்லுவேன் நானு. பெண்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் நாங்க நிறைய திட்டங்கள் அவ்வளவு இருக்கு. வேலை வாய்ப்பு, படி, நம்ம பசங்க, நம்ம வாழ்க்கை எதுக்காக வாழறோம்? நம் குழந்தைகள் நல்லா இருக்கணும். நம்ம கண்ணெதிர்க்க நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும். அவங்க ஆசைப்பட்ட படிப்பை படிக்கணும். அவங்க விருப்பப்பட்ட மாதிரி ஒரு நல்ல வேலையில போய் சேரணும்னு நினைக்கிறோம். இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம வாழ்க்கையை நம்ம சுழண்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையும் அவங்களுடைய படிப்பையும் அவங்களுடைய வேலையும் உறுதி செய்ய நிறைய திட்டங்கள் இருக்கு. அதற்காக எத்தனையோ போராட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. இப்ப 17ஆம் தேதி ஒரு டிசம்பர் 17 ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் நடத்த இருக்கிறாங்க. ஜனவரி மாசமும் கூட்டம் நடத்த இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அதையெல்லாம் நீங்க எல்லாம் ஒற்றுமையாக எல்லோரும் சேர்ந்து நம்ம இந்த வெற்றி கண்டு நம் குழந்தைகளின் வாழ்க்கையை பாதுகாப்போம். அவர்களுடைய வாழ்க்கைக்காக ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து உங்கள் வீட்டு மருமகளாகவும் உங்கள் வீட்டு மகளாகவும் நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.